வணக்கம் நண்பர்களே, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம சூரிய குடும்பத்திலேயே இரண்டாவது பெரிய கிரகம். இது வியாழன் போலவே ஒரு வாயு கிரகம். இது நம்ம பூமியோட ரொம்ப பெருசு, ஆனால் நிறை ரொம்ப கம்மி. நம்ம வியாழனை போல இதுக்கும் நிறைய நிலாக்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு நிலா டைட்டன். இந்த டைட்டன் நிலாவை பத்தி இன்னமும் ஆராய்ச்சிகள் போயிட்டே இருக்கு. அதே போல சனின்னு சொல்லும் போது அதோட வளையங்களை பத்தி பேசாம இருக்க முடியாது. இத கலீலியோ தான் கண்டுபிடித்தார். அப்போ அவர் இத 3 கிரகங்கள் நினைச்சாரு. அதாவது அவர் அந்த வளையங்களை கிரகம்னு குறிப்பிட்டார். அதன் பிறகு கிறிஸ்டியன் எக்கின்ஸ் அப்படிங்கிற விஞ்ஞானி கலீலியோ கண்டுபிடித்தது காட்டிலும் துல்லியம்மா சனி கிரகத்தை அவருடைய சக்தி வாய்ந்த தொலைநோக்கிய வச்சு கண்டுபிடிச்ச அதிகாரப்பூர்வமான நபர். அதே போல சனிக்கு ஏகப்பட்ட நிலாக்கள் இருந்தாலும் பெரும்பாலான நிலாக்கள் அது சனியோட சுற்றுப்பாதையை கடந்து போகும்போது சனியின் ஈர்ப்பு விசையினால் ஈர்க்கப்பட்டு சனியோட நிலாவா மாறிடுச்சு. அதே மாதிரி இதுவரைக்கும் கண்டறியப்பட்டு இருக்க சனியுடைய நிலாக்கள் மொத்தம் 61. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எனக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை தரும். நன்றி.